ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். குரு பெயர்ச்சி ஏப்ரல் 29ஆம் தேதி வருதுங்க. இந்த குரு பெயர்ச்சி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் வளத்தை ஏற்படுத்துதா, பாதகமாக இருக்குதா, சாதகமாக இருக்குதான்னு சொல்லிட்டு ஆலோசனை பண்ணுறது உங்களுக்கு இப்போ உகந்த நேரமாக இருக்கும். வாழ்க்கையில் கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு, கெட்ட பேர் அனுபவிச்சுட்டு, திமிர் பிடிச்சவங்கன்ற பேரெல்லாம் அனுபவிச்சுட்டு வந்தவங்க விருச்சிக ராசிக்காரர்கள். ஆனால் அவங்க உண்மையிலே நல்ல குணம் படைத்தவர்கள், இலகிய மனம் படைத்தவர்கள். ஆனால் வெளியே தெரியாது. இவங்களை பார்க்கும் பொழுது ஒரே அடம் பிடிக்கிற மாதிரியோ, ஒரு மாதிரி இரிட்டேட்டாக பேசுகிற மாதிரியும் அப்படி தான் மற்றவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரொம்ப கன்னிங்காக இருக்காங்க, சுயநலவாதி அப்படிலாம் கூட சொல்லுவாங்க. ரொம்ப நல்லவங்கன்னு எந்த இடத்துலையும் நீங்கள் பேர் எடுத்திருக்கவே முடியாது. காரணம் என்னென்னா, நீங்கள் பலாப்பழம் போல் மேலே இருக்கிற முள்ளை மட்டும்தாங்க அவங்கெல்லாம் பார்த்துருக்காங்க. உள்ளே இருக்கிற அந்த இனிமையான சுவையை யாருமே அந்த சுளையை பார்த்ததே கிடையாது. அதனால தான் அவங்கெல்லாம் உங்களை பற்றி தெரியாமல் பேசிகிட்டு இருக்காங்க. இது காரணம் என்னென்னா, நீங்கள் உங்களோட வாழ்நாள் முழுக்கப்பட்ட பாடு, கஷ்டம், தேவையில்லாத மன உளைச்சல், இதனால் மற்றவங்க கிட்ட நீங்கள் வந்து எளிமையாக பழக மாட்டீங்க. கொஞ்சம் தூரம் வச்சே தான் பழகுவீங்க. ஒரு ஒரு ஏதாவது பதில் சொல்லணும்னா நிதானமாக சொல்லாமல் டக்குன்னு கோபமாக சொல்கிற மாதிரி சொல்லிடுவீங்க. இதனால தாங்க உங்களை வந்து அவங்க வந்து இதை மாதிரி புரிஞ்சு வச்சுருக்கிறாங்க. அதேமாதிரி நீங்கள் பழகிட்டீங்கன்னா அவங்க உங்களை எப்படியெல்லாம் ஏமாற்றுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். எத்தனை பேர்கிட்ட ஏமாந்துருப்பீங்க, எத்தனை பேர் உங்களை முதுகில் குத்திருப்பாங்க, நம்ப வச்சு எத்தனையோ பேர் ஏமாத்திருக்காங்க உங்களை. ஏன்னா இவ்வளோ கோவக்காரங்க, இவங்க வந்து யாருக்கும் ஒரு நல்லது பேச மாட்டாங்கன்னு சொல்கிறவங்க. ஆனால் இவங்க எத்தனை பேர்கிட்ட பழகி, இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் கூட பழகுனவங்க அத்தனை பேர் விருச்சிக ராசிக்கு எத்தனையோ பேர் துரோகத்தை மட்டும்தாங்க பண்ணியிருக்காங்க. ஒரு நல்லது கூட அவங்களால நடந்தது கிடையாது. அதே போல் விருச்சிக ராசிக்காரர்களை வறுமை என்றைக்குமே துரத்திக்கிட்டே தாங்க இருந்திருக்கு. விடாமல் அவங்க பின்னாடியே தான் சுற்றிக்கிட்டு இருக்குது. விருச்சிக ராசிக்காரர்கள் கையில் பணம் வரவே இருக்காது. எப்பயுமே ஒரு கஷ்ட சூழ்நிலையே தான் இருந்துகிட்டு இருக்கும். ஒரு தரித்திர சூழ்நிலையை தான் உங்களுக்கு இந்த வறுமை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஒன்று செய்யணும்னு முடிவு பண்ணால் கூட உங்களால் செய்ய முடியாது. யாராவது உங்களுக்கு பணம் வருதுன்னு தெரிஞ்சால் கூட வந்து அவங்களும் வாங்கிட்டு போயிடுவாங்க. எத்தனை இடத்துல அவமானத்தை சந்திச்சிருப்பீங்க, எத்தனை இடத்துல கஷ்டத்தையும் சந்திச்சிருக்கிறீங்க, பலகீனமாக ஆவீங்க. சமயத்தில் இவ்வளோ தைரியமாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்கள் பலகீனம் எத்தனையோ இடத்துல பலகீனம் ஆயிட்டு இந்த வாழ்க்கையே வேணாம், நமக்கு இந்த வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டு போயிடலாமா, இருக்கவே வேணாம், இந்த உலகமே வேணான்ற அளவுக்கு விரக்தியிலையும் மனக்கவலையிலையும் இருந்திருக்கிறீங்க. அதே போல் மனசளவில் புலம்பிக்கிட்டே இருக்கவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்கள். எப்பயுமே மனசுக்குள்ளே கேள்வி கேட்டுகிட்டே இருப்பீங்க. எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, என்னை மட்டும் ஏன் சுற்றி சுற்றி பிரச்சனையாகவே இருக்குது, ஒரு நல்லது நடந்துராதா, ஒரு சந்தோஷத்தை நான் பாத்திர மாட்டேனா, என் வாழ்க்கையே இப்படி தான் போகுமா, நான் இதே மாதிரி தான் இருப்பேனா, அப்படின்னு சொல்லிட்டு உங்களையே நீங்கள் கேள்வி கேட்டுகிட்டே இருப்பீங்க. இது வந்து உங்களோட சூழ்நிலை அமைப்பும் அப்படி, உங்களோட கிரக நிலவரமும் அப்படி இருந்ததுனால இவ்வளவு பிரச்சனைகளையும் நீங்கள் சந்திச்சுக்கிட்டே தான் வந்துட்டுருக்கீங்க. அதே போல் விருச்சிக ராசிக்காரர்கள் பொய் சொல்ல மாட்டாங்க. எந்த இடத்துலையும் பொய் சொல்ல மாட்டாங்க. தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா நான் தான் பண்ணிட்டேன், தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு தைரியமாக நிற்கக்கூடியவர்கள் அவங்க தான். அதே மாதிரி கணக்கை ஏதாவது மாற்றி எழுதுறது, தில்லு முள்ளு பண்ணுறது, ஒருத்தவங்கிட்ட ஒன்று சொல்லிட்டு இன்னொருத்தவங்கிட்ட பொய்யா பேசுறது, அந்த மாதிரி எதுவுமே செய்யாதவங்களால தான் இவங்க நிறைய இடத்துல பிரச்சனையை சந்திச்சுட்டு வராங்க. வேற யாராவது செய்யறத கூட இவங்க பேரில் போட்டுட்டு பழியாயிடும். இவங்க நீங்கள் தான் இதை பண்ணீங்க அப்படின்னு அடிச்சு அடியாக பேசுவாங்க. ஆனால் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அந்த ஒரு எண்ணமும் அந்த ஒரு செயல்பாடும் இருந்ததும் கிடையாது, இருக்கவும் இருக்காது. அவங்க கோபக்காரங்கன்னாலும் கண்ணியமானவர்கள். சரியான வேலையை மட்டும்தான் செய்யணும்னு நினைப்பாங்க. தப்பாக எந்த செயலும் அவங்க செஞ்சதும் கிடையாது, செய்யவும் மாட்டாங்க. இதுக்கு நான் உறுதியாக கொடுக்குறேங்க. அதே போல் மற்றவங்க கிட்ட நைஸாக பேசுறது, காக்கா பிடிக்கிறது, இந்த வேலையும் தெரியாது. இதனாலேயே நிறைய இடத்துல அவங்க அவமானப்பட்டிருப்பாங்க. கரெக்டாக பேசிட்டு வருவாங்க. ஏதோ கொஞ்சம் வளைஞ்சு கொடுக்கறது, இல்லை தாஜா பண்ணி பேசுறது, அதுவும் தெரியாது. எதையுமே ஒரு நேருக்கு நேராக முகத்துக்கு நேராக பேசிட்டு கெட்ட பேர் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. உண்மையை மட்டுமே பேசுறதுனாலே நிறைய இடத்துல இவங்க சிக்கலை சந்திச்சுட்டு வந்திருக்காங்க. உண்மையாக பேசுறதுனால இவங்களை விட்டு நிறைய பேர் விலகியே போயிருக்காங்க. இவங்க கூட பேசினா இவங்க நம்மளையும் போட்டு கொடுத்துருவாங்க, ஓப்பனாக சொல்லிடுவாங்க, நம்மளுக்கு இது தேவையில்லை, இப்படிப்பட்ட உறவு தேவையில்லைன்னு இவங்களை விட்டு, விருச்சிக ராசியை விட்டு நிறைய பேர் பிரிஞ்சு போயிருப்பாங்க. ஏன்னா அவங்க பண்ணுறது எல்லாமே தப்பாக இருந்திருக்கும். அந்த பயத்தில் தான் அவங்க பிரிஞ்சு போயிருப்பாங்க. நாம் ஏதாவது செய்ய போய் எதுவுமே இவங்களால நம்மளுக்கு லாபம் கிடைக்காது, இவங்க எல்லாத்தையும் போட்டு கொடுத்துருவாங்க, ஓனர்கிட்ட போட்டு கொடுத்துருவாங்க, வெளியே போட்டு கொடுத்துருவாங்கன்னு ஒரு பயத்திலேயே விருச்சிக ராசிக்காரர்களிடம் வந்து எடையை ஓடி ஒளிவாங்க. ஆனால் அவங்க சாதாரணமாக ஒளிய மாட்டாங்க. இவங்களை குறை பேசிட்டு, இவங்களை தப்பு சொல்லிட்டு, இவங்களை அசிங்கப்படுத்திட்டு அவங்க நல்லவங்களா போயிடுவாங்க. நிச்சயமாக அவங்க நல்லவங்க கிடையாதுங்க, விருச்சிக ராசிக்காரர்கள் தான் நல்லவங்க. ஆனால் இவங்களுக்கு நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்தி விட்டுட்டு போயிடுவாங்க. இப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இனி எப்படி குரு பெயர்ச்சியால் இவங்களுக்கு வாழ்க்கை மாறப்போகுது, வாழ்வாதாரம் எப்படி இருக்கும், கடந்து வந்த பாதை கஷ்டமாக இருந்தாலும் இனி வரக்கூட பாதை நல்ல பாதையாக இருக்கணும், நான் நல்லபடியாக ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். 8ஆம் இடத்துக்கு குரு பகவான் வராருங்க. அஷ்டம குருவா உங்களுக்கு குரு பகவான் வரார். ஏப்ரல் 29ஆம் தேதி குரு பெயர்ச்சி. 8ஆம் இடத்திற்கு விருச்சக ராசிக்கு குரு பகவான் வராரு. அஷ்டம குருவா உங்களுக்கு வராரு. எத்தனையோ கஷ்டத்தையும் எத்தனையோ பிரச்சனையும் எத்தனையோ வேதனை சோதனை எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்த உங்களுக்கு 8ஆம் இடத்து குருவால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதுங்க. எல்லாம் உடனே உங்களுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தி விடுவாங்க. நீங்கள் உங்களுக்கு 8ஆம் இடத்துல குரு வருது, அது பண்ணும் இது பண்ணும், நீங்கள் ஒன்றும் இல்லாமல் போயிடுவீங்க, நடு ரோட்டுக்கு வந்துடுவீங்கன்னு கூட சொல்லுவாங்க. ஏற்கனவே மனசளவில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்கள இவங்க பயமுறுத்தி பார்ப்பாங்க. நிச்சயமாக பயப்படாதீங்க, எது வந்தாலும் பார்த்துக்கலான்னு சொல்கிற விருச்சிக ராசிக்காரர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு சிலவங்க அந்த டைம் வந்து மனசஞ்சலம் ஏற்பட்டுடும். இப்போ அவங்களுக்கு தான் நான் சொல்கிறேன்.
பயப்படக்கூடிய காலத்தில் நீங்கள் கிடையவே கிடையாதுங்க. பயம் என்பதே உங்களுக்கு வாழ்க்கையில் இனி இருக்கவே கூடாது. எவ்வளோத்தர பார்த்துட்டு உங்களுக்கு இனி பயம் வரலாமா? எவ்வளோ பிரச்சனை பார்த்துருப்பீங்க, எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சிட்டீங்க. புதுசாக கொடுக்கறதுக்கு என்ன இருக்குது நல்லா யோசிச்சு பாருங்கள். ஒன்றும் இல்லைங்க. என்ன பண்ணிடுவாங்க உங்களை? ஒன்றும் பண்ண மாட்டாங்க. அந்த மனசில் ஒரு தைரியத்தை வைங்க. உங்களை அவங்க அதை பண்ணிடுவாங்க, இந்த நேரத்துக்கு சுத்த இருக்கவங்களாம் உங்களை பாடப்படுத்துவாங்க, அப்படி பண்ணுவாங்க இப்படி பண்ணுவாங்க, அதெல்லாம் எதுவும் பண்ண முடியாது. நீங்கள் எதுக்கு இடம் கொடுத்தா தானே அவங்க பண்ண முடியும். நீங்கள் எதுக்குமே இடம் கொடுக்காதீங்க. தைரியமாக நிமிர்ந்து நில்லுங்க. வாழ்க்கை உங்கள் கையில் தான் இருக்குது, மற்றவங்க கையில் கிடையாது. நிச்சயமாக மற்றவங்களால உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களை நம்புங்க, உங்களை மட்டும் நீங்கள் நம்புங்க. தைரியமாக இருங்க. பிரச்சனை வருதா வரட்டும், ஃபேஸ் பண்ணுறேன், எதாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், உறுதியாக இருக்கிறேன்னும் போது பிரச்சனையே வராது. எல்லாத்துக்கும் பயந்தீங்கன்னா எங்கே இருக்கிற பிரச்சனையும் உங்களை தேடி வரும். பயம் எதுக்கு உங்கள் வாழ்க்கையில் நான் கேட்குறேன். வாழ்க்கையை பயந்து வாழக்கூடியவர்களா விருச்சிக ராசிக்காரர்கள் தைரியத்துக்கு சொந்தக்காரங்களே நீங்கள் தானே. உங்களை பார்த்து தானேங்க மற்றவங்க பயந்து ஓடணும், உங்களை பார்த்து தான் மற்றவங்க தைரியமாகவும் வாழணும். இது ரெண்டையுமே செய்யக்கூடிய இடத்துல இருக்கவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தான். விருச்சிக ராசிக்காரர்களை பார்த்தாலே ஒரு சிலவங்க பயந்து ஓடுவாங்க, ஒரு சிலவங்க இவங்க எவ்வளோ தைரியமாக இருக்காங்க, இந்த மாதிரி நாமளும் இருக்கணும், வாழ்க்கையில் ஜெயிக்கணும், இவங்க எவ்வளோ கஷ்டத்தை இவங்க வந்து பார்த்துக்கிட்டு வராங்க, நம்மளுக்கு கஷ்டமே வந்தாலும் நிமிர்ந்து நிற்கணுன்ற இடத்துல உதாரணத்துக்கு சொந்தக்காரங்களும் நீங்கள் தான். அப்படி இருக்கும்போது நீங்கள் பயப்படலாமா? மனசை தளர விடலாமா? செய்யலாமா? செய்யக்கூடாது. தைரியமாக இருங்க. வரக்கூடிய காலங்கள் எல்லாம் குரு பகவான் உங்களுக்கு பக்க பலமாக இருக்காருங்க. சிந்தனையை மட்டும் தெளிவாக வச்சுக்கோங்க, நல்லதே நடக்கும். எப்பையும் நல்லது நீங்கள் நினைக்கிற உங்களுக்கு எப்படிங்க கெட்டது நடக்கும்? இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு கெட்டதை நடத்தி வச்சிட்டு இருந்தாங்க, இப்போ அவங்களே உங்களை விட்டு விலகி போயிருப்பாங்க. இனி வருங்காலங்களில் உங்களுக்கு கெட்டதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. நீங்கள் ரொம்ப வலிமையானவர்கள், வலிமையான ஒரு மனசு படைச்சவங்க, குணம் படைத்தவர்கள். அப்படி இருக்கும் பொழுது வரக்கூடிய காலம் உங்களுக்கு நல்ல காலமாக தாங்க இருக்குது. 8ஆம் இடத்து குரு உங்களை நல்லபடியாக உங்களை வாழ வைப்பார். எல்லாம் உங்களுக்கு என்னென்ன தரணுமோ அதெல்லாம் நிச்சயமாக கொடுப்பாருங்க. உங்களை எந்த விதத்துலையும் அவர் கைவிட மாட்டார். நேர்மைக்கு சொந்தக்காரரான உங்களை போயிட்டு அவங்க கை விட்டுருவாங்கன்னு நீங்கள் நினைக்கலாமா? நிச்சயமாக அவர் உங்களை கை மேலே வச்சு தாங்குவார். அவரோட பார்வை உங்கள் பேரில் பட்டாலே போதுமே, நிறைய மாற்றங்கள் ஏற்படுமே. துணிச்சலாக எல்லா செயலும் செய்யக்கூடியவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். துணிச்சலுக்கு சொந்தக்காரங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்கள் தான். எந்த விதத்துலேயும் துணிச்சலாக வேலை செய்வாங்க. ஒரு நாள் முழுக்க பட்னி கடந்து வேலை செய்யணுனாலும் செய்வாங்க. ஒரு நாள் முழுக்க நல்லா சாப்பிட்டுட்டு ராஜா மாதிரி இருக்கணும்னாலும் அவங்க இருப்பாங்க. அதுக்கு முழுசாக அவங்களோட மன உறுதி தாங்க காரணம், வேற யாரும் காரணம் கிடையாது. அவங்களோட குணமே அப்படிதான். விருச்சிக ராசிக்காரர்கள் நல்ல ஒரு தைரியசாலி, புத்திசாலி, துணிச்சலானவங்க. அப்படி இருக்கும் பொழுது வருங்காலங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பான காலமாக இருக்குதுங்க. மனசில் கொஞ்சம் கூட பயமே இருக்கக்கூடாது. பயம் இருக்காது, இருந்தாலும் நான் சொல்கிறேன், கொஞ்சம் கூட பயம் இருக்கக்கூடாது. 8ஆம் இடத்து குரு அப்படியே பலகீனமாயிடுவீங்க, ஒன்றும் இல்லாமல் போயிடுவீங்கன்னு யாராவது சொன்னாங்கன்னா அதை காது கொடுத்து கேட்காதீங்க. அது உங்கள் பிரச்சனையே கிடையாது.
குருவுக்கே பிரச்சனை கிடையாதுன்னும் போது நீங்கள் ஏங்க அதில் பிரச்சனையாக எடுத்துக்கிறீங்க? உங்கள் பக்கத்தில் அவர் வர்றதுக்கு சந்தோஷமாக தான் வந்திருக்காரு. உங்களோட ராசிக்கு 8ஆம் இடத்துல குரு பகவான் ரொம்ப சந்தோஷமாக தான் வந்திருக்காரு. நிறைய அள்ளி கொடுப்பாரு. அதை நீங்கள் பயன்படுத்துகிற விதத்தில் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக மாற்றம் ஏற்படும். விருச்சிக ராசிக்காரர்கள் உங்களோட வேலையை மட்டும் கரெக்டாக செஞ்சுக்கிட்டு வாங்க, வேற ஒன்றும் வேணாம். உங்கள் வேலையில் மட்டும் உறுதியாக இருங்க, எந்த வித பிரச்சனைக்கும் போகாதீங்க. உங்கள் வேலையை சரியாக செய்யுங்க. உங்களுக்கு என்ன வேலையோ அதை கண் கெட்ட பிறகு செய்யறதை விட கண் நல்லா இருக்கும்போதே செய்ய முயற்சி பண்ணுங்க. பிரச்சனைலாம் வந்த பிறகு நான் செய்வேன்றது வேஸ்ட்டு. உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது, நல்ல அமைப்பில் இருக்குது, நல்ல அமைப்பாக தான் இருக்கிறீங்க. பிரச்சனைகளை இனி விட்டு விலகக்கூடிய காலம், கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்துடுவீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, மாற்றம் ஏற்படும், பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். அதே போல் திருமண தடை இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக திருமண தடை இல்லாமல் போயிடுங்க. நல்லபடியாக உங்களுக்கு வரன் கிடைக்கும், திருமணம் ஆகும், சந்தோஷமாக இருப்பீங்க, வேலை வாய்ப்பு இருக்குதுங்க. அதேமாதிரி பொருளாதார வளர்ச்சி இருக்குது. நிச்சயமாக நிறைய மாற்றத்தை குரு பகவான் உங்களுக்கு கொடுக்குறாரு. அதை எப்படி பயன்படுத்தி கொள்ளணும், அதை மூலமாக நம்ம எப்படி இருக்கணும், நிதானத்தை எப்படி கடைப்பிடிக்கணும்னு மட்டும் பாருங்கள். கொஞ்சம் புத்திசாலித்தனமாக யோசிங்க. மனசுக்கு தோன்றதெல்லாம் செய்யாதீங்க, அறிவுக்கு தோன்றதை மட்டும் செய்யுங்க. நிச்சயமாக வாழ்க்கை மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க உங்களுக்கு. இந்த குரு பெயர்ச்சி விருச்சிக ராசிக்கு சிறப்பான குரு பெயர்ச்சியாக தாங்க இருக்குது. கவலையை மறந்துட்டு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை தேடிக்கிட்டு நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம். பூப்பாதை போட்டு தாங்க உங்களை குரு பகவான் வர சொல்கிறாரு. நிச்சயமாக நல்லதே நடக்கும். வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தை நீங்கள் அனுபவிப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. எண்ணம் போல் வாழ்வு போல் உங்களுக்கு குரு பகவான் உங்கள் எண்ணத்திற்கு நல்லதே நடத்தி கொடுப்பாருங்க. வாழ்நாள் முழுக்க வரக்கூடிய அத்தனை நன்மைகளையும் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நிறைய அள்ளி கொடுக்கும். சந்தோஷமாக இருங்க. எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.